தேங்காய் சட்னி செய்கிறதுக்கு ஒரு முடி தேங்காயை திருகி எடுத்து வச்சுக்கணும். ஒரு வெள்ளைப்பூடை கட் பண்ணி வச்சுக்கணும். ரெண்டு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து வச்சுக்கணும். ஒரு சின்ன சைஸ் இஞ்சியை தோல் உரித்து எடுத்து வச்சுக்கணும். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கணும். ரெண்டு ஸ்பூன் பொரிகடலை எடுத்து வச்சுக்கணும். மிக்சி ஜாரில் தேங்காய் பூவை சேர்த்துக்கணும் ஃபஸ்ட்டு. அடுத்து பொரிகடலையை சேர்த்துக்கணும். ரெண்டு பச்சை மிளகாயையும் சேர்த்துக்கணும். இஞ்சி துண்டையும் சேர்த்துக்கணும். ரெண்டு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கணும். வெள்ளைப்பூடையும் சேர்த்துக்கணும். தேவையான உப்பை சேர்த்துக்கணும். மிக்சியில் இதை மாதிரி அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கணும். ரொம்ப வலுவலுன்னு இல்லாமல் இது மாதிரி அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கணும். இப்போது தாளிக்கிறதுக்கு அடுப்பில் வடைச்சட்டியை வச்சு ஒரு நிமிஷம் காய வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கணும். ஒரு மிளகா வத்தலை உடச்சி சேர்த்துக்கணும். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை சேர்த்துக்கணும். கடுகு உளுந்தம்பருப்பும் கருவேப்பிலையும் படபடன்னு வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். கிண்டி கொடுக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு, பார்த்தாலே தெரியுது. இதை சட்னியில் எடுத்து ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டோம்னா நமக்கு தேவையான தேங்காய் சட்னி ரெடி. இந்த தேங்காய் சட்னியை இட்லி, தோசை, சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் இந்த தேங்காய் சட்னியை செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.